அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுஸ்தஹப்புல் உது லில் உமூரில் ஆத்தியா லின்னௌமி அலா தஹாரா இதா ஸ்தைகத மின் நௌம் லில் முதாவமத்தி அலல் உது இலா ஆஹிரில் துருஸ். இன்றைய ஃபிக்ஹ் பாடத்தில் எந்தெந்த சமயங்களில் எல்லாம் ஒழு செய்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது, நன்மை தரத்தக்கதாக இருக்கிறது என்பது பற்றி நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. நாம் விளங்கி வைத்திருக்கிறோம், தொழுகைக்கு முன்னாலே ஒழுவெடுக்க வேண்டும் அவசியம் என்று விளங்கி வைத்திருக்கிறோம். அது சரியான ஒரு விஷயம்தான். உதுவின்றி நிச்சயமாக தொழுகை கூடாது, அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் சில சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அந்த சந்தர்ப்பங்களில் நாம் ஒழு செய்துவிட்டு ஒரு காரியத்தை நாம் துவங்கினோம் என்றால் அந்த காரியம் வெற்றிக்குரியதாக ஆகும், அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக, திருப்தியை தரக்கூடியதாக ஆகும். அது என்ன சந்தர்ப்பங்கள் என்பது பற்றி இன்றைய ஃபிக்ஹ் பாடத்திலே நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். காரணம், ஒழு செய்வது என்பது வெளியே பார்ப்பதற்கு, மேலோட்டமாக பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியலாம். அதிலே ஒரு பக்கம் அங்க சுத்தியும் கிடைக்கிறது, மறுபக்கம் அகச்சுத்தமும் கிடைக்கிறது. புறச்சுத்தம், அகச்சுத்தம். அகச்சுத்தம் என்றால் என்ன? நம்முடைய உள்ளத்திலே ஒரு தெளிவு ஏற்படும், ஒரு உற்சாகம் ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும். மட்டுமல்லாமல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிவித்த பிரகாரம் நம்முடைய பாவங்கள் கழிக்கப்படுகின்றன என்பதை தெரிந்து வைத்திருக்கிறோம். உழுவின் போது ஒவ்வொரு உறுப்பையும் நாம் கழுகிற போது அந்த உறுப்பு மூலமாக ஏதாவது பாவங்கள் வெளிப்பட்டிருக்குமானால் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என்பது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்வாக்கு. மன்னிக்கப்படுகின்றன என்றால் என்ன அர்த்தம்? அடுத்த அந்த அவயங்கள் மூலமாக பாவங்கள் செய்யாதவாறு அந்த உறுப்புக்கள் அவயங்கள் பாதுகாக்கப்படும் என்பதும் அதனுடைய ஒரு தத்துவமாக இருக்கிறது, ஞானமாக இருக்கிறது. மேலோட்டமாக பார்க்கிற போது அது சாதாரணமாக தெரிந்தாலும் கூட அதில் நிறைய தத்துவங்கள் இருப்பதை பார்க்கிறோம். கொரோனா காலகட்டங்களிலே அந்த உதுவனுடைய மகிமை வெளிப்பட்டது. கொரோனா காலகட்டங்களிலே நிறைய மாற்று மத அறிஞர்கள் கூட சொன்னார்கள், முஸ்லிம்கள் ஒழுவெடுக்கிறார்களே, வாயை சுத்தம் பண்ணுகிறார்களே, நாசியை சுத்தம் பண்ணுகிறார்களே, ஒவ்வொரு உறுப்புகளையும் அவர்கள் சாதாரணமாக கழுகவில்லை, நன்கு தேய்த்து கழுகிறார்களே, இதிலே சுத்தம் இருக்கிறது, சுகாதாரம் இருக்கிறது என்பதை மாற்றுமத அறிஞர்களே போற்றியதை நாம் பார்க்கிறோம். எனவே முஸ்லிம்களாகிய நாம் அந்த உருவனுடைய மகிமை என்ன என்பதை தெரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டு, உதுவிலே ஃபர்தும் இருக்கிறது, வாஜிபும் இருக்கிறது, முஸ்தஹப்புகள் இருக்கின்றன. அந்த முஸ்தஹப்புகள் பற்றி தான் பேசப்போகிறோம். முஸ்தஹப்புகள் என்பது அது கடமை அல்ல, கட்டாயம் அல்ல. ஆனால் அந்த முஸ்தஹப்புகளை நாம் செய்தோம் என்றால் நமக்கு பல்வேறுபட்ட நன்மைகள் கிடைக்கின்றன, பல்வேறுபட்ட வாய்ப்புகள் கிடைக்கின்றன, முன்னேற்றங்கள் கிடைக்கின்றன. அது என்ன முஸ்தஹப்பான சந்தர்ப்பங்கள் என்ன? ஆம், நாம் உறங்கும்போது ஒலு செய்துவிட்டு உறங்குவது, உறங்கும்போது ஒலு செய்துவிட்டு உறங்குவது நம்பர் ஒன்று. அதற்கு பின்பு நாம் உறங்கினோம் என்றால் ஒரு நிம்மதியான தூக்கம் நமக்கு கிடைக்கும். பல பேர் சொல்வார்கள், தூக்கம் என்று நான் தவிக்கின்றேன், தூக்கம் இல்லாமல் நான் சிரமப்படுகிறேன் என்று சொல்வார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்வது உண்டு, நீங்கள் ஒலு செய்துவிட்டு, முறையாக ஒலு செய்துவிட்டு துயில் கொள்ளுங்கள். அந்த துயில் இருக்கிறதே உங்களுக்கு மிகவும் அமைதியாக இருக்கும், நல்ல கனவுகள் கூட நமக்கு தென்படும் என்று நாம் அவர்களுக்கு சொல்வது உண்டு. நம்ம ரெண்டு தூக்கத்திலிருந்து கண் விழித்த உடனே ஒழுவெடுத்துக் கொள்வது. சாதாரணமாக தூக்கத்திலிருந்து கண் விழித்தோம் என்றால் பல் துலக்குவோம், முகம் கை கால்களை கழுகி அலம்பிவிட்டு அப்படியே இருந்து விடுமானால் அதை உழுவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். கைகால் முகங்களை எல்லாம் கழுகி உழுவனுடைய உறுப்புக்கள், அந்த நான்கு உறுப்புக்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் நாம் கழுகி ஓத வேண்டியவற்றை ஓதி பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹில் அலீம் வல்ஹம்துலில்லாஹி அலா தீனில் இஸ்லாம் என்கின்ற அந்த பிஸ்மில்லாவோட ஸ்டார்ட் பண்ணி இடையிடையே அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா சொல்லி உழு முடிஞ்ச கையோடு அல்லாஹு மக்ஃபில்லி தம்பி வசீலி ஃபி தாரி வ பாரிக்லி ஃபி ரிசுக்கி இந்த துவாக்கள் எல்லாம் ஓதினோம் என்றால்தான் அந்த உதுவனுடைய முழு பயன்களும் நமக்கு கிடைக்க வரும். எனவே தூக்கத்திலிருந்து கண் விழித்த மாத்திரத்திலே நாம் முகம் கைகால அலம்புகிறோமே, அதை உதுவாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்பர் மூன்று, லில் முதாவமத்தை அலல் உது, உதுவிலேயே எப்போதும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்கள்லையுமே, பள்ளிவாசலுக்கு வரும்போது மட்டுமல்ல, குடும்ப பணிகளில் ஈடுபடும் போது மட்டுமல்ல, ஆஃபீஸ் பணிகளில் அலுவலக பணிகளில் ஈடுபடும் போதும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உதுவோடு நாம் இருந்தோம் என்றால் அதில் ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. அப்படி பல நல்லார்களை நாம் பார்த்திருக்கிறோம். அத்தோடு உது இருக்கவே மறுபடியும் உது செய்வது நன்மையை கருதி. உதாரணமாக நாம் அசர் தொழுகிறோம், ஒழுவெடுத்து அசர் தொழுகிறோம், உது இருக்கிறது, அதே உதுவுனாலே மக்ரிபையும் நாம் நிறைவேற்ற முடியும், இபாதத்து செய்ய முடியும். ஆனால் மறுபடியும் ஒழு செய்வது இந்த உது மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கும் என்கின்ற நாட்டத்தோடு நாம் செய்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு நன்மை கிடைக்கும். மிக முக்கியமான ஒரு விஷயம், ஏதாவது தப்பான பேச்சுக்கள் பேசிவிட்டோம் என்றால் நாம் ஒழுவெடுத்து கொள்ள வேண்டும். யாரையாவது புறம் பேசி விடுவது உண்டு, கோல் சொல்லி விடுவது ஒன்று, அல்லது பொய்யான பேச்சுக்களை பேசிவிடுவது உண்டு. அதன் காரணமாக நம்முடைய மனசு அழுக்காகி விடுகிறது, நம்முடைய நாவு அசுத்தமாகி விடுகிறது. எனவே அந்த பாவங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் உழு நமக்கு ஒரு சிறந்த காரணமாக இருக்கிறது, உது ஒரு பரிகாரமாக இருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அதற்கு பின்பு நம்முடைய நாவு இருக்கிறதே, புறம் பேச, கோல் சொல்ல, பொய்யுரைக்க நாவு முன் வராது. எந்த ஒரு பாவத்தை செய்தாலும் கூட அந்த உழு செய்து விடுவது மிக முஸ்தஹப்பான ஒரு விஷயம். அடுத்து ஒரு விஷயம், அருவருப்பான பாடல்கள் பாடக்கூடாது, ஆபாசமான பாடல்கள் பாடக்கூடாது. இன்றைக்கு வருகிற அந்த சினிமா பாடல்கள் எல்லாம் கேட்பதற்கு சகிக்கின்ற முறையிலே கிடையாது. எனவே அப்படி ஏதாவது நாம் அருவருப்பான பாடல்களை பாடிவிட்டோம் என்றால் நம்முடைய நாவு சுத்தப்பட வேண்டும். என எனவே உடனே உளவெடு ஒழுவெடுத்து விட வேண்டும். அடுத்து நாம் சப்தமிட்டு சிரிக்கக்கூடாது, கெக்கே என்று நாம் சிரிக்கக்கூடாது. அது நம்முடைய கண்ணியத்தை பாதிக்கும், நம்முடைய கம்பீரத்தை பாதிக்கும். சாதாரணமாக நம்முடைய இதழ்களை விரித்து நாம் சிரித்தோம் என்றால் அதற்கு ஒரு தனி அழகு இருக்கிறது. சில பேர் சிரித்தார்கள் என்றால் சுற்றுமுற்றும் எல்லா பக்கமும் கேட்கும். அந்த சிரிப்பை நாம் ஒரேடியாக தவிர்த்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் நமக்கு அது கண்டிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் தொழுகைக்கு வெளியே நாம் சிரித்தோம் என்றால் நன்கு கவனிக்க வேண்டும். தொழுகைக்கு வெளியே நாம் சிரித்தோம் என்றால் சிரித்த மாத்திரத்திலே ஒழுவெடுத்து விடுவது நல்லது. தொழுகைக்கு உள்ளே ஒருவர் எதிர்பாராமல் சிரித்து விட்டால் தொழுகையும் சேர்ந்து போய்விடும், ஒழுவும் முறிந்துவிடும், தொழுகையும் முறிந்துவிடும். எனவே மறுபடியும் ஒழு செய்துதான் அடுத்து அந்த தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அது தண்டனை. காரணம், அல்லாஹ்வை தொழும்போது சிரிப்பது எவ்வளவு பெரும் பாவம். எனவே தொழுகைக்கு உள்ளே வெடி சிரிப்பு சிரித்தால் ஒழுவும் முறியும், தொழுகையும் முறியும். தொழுகைக்கு வெளியே வெடி சிரிப்பு சிரித்தால் நாம் மறுபடியும் ஒழு செய்து விடுவது முஸ்தஹப்பாக இருக்கிறது. அடுத்து மையத்தை நாம் குளிப்பாட்டுகிற போது அது அது ஒரு புனிதமான ஒரு காரியம், நன்மையான காரியம். அந்த பணிகளில் ஈடுபடும் போது நாமும் ஈடுபட்டோம் என்றால், அதே போல் அந்த மையத்தை சுமந்து வருகிற போது நாமும் சேர்ந்து அந்த சந்தூக்கை நாம் சுமந்து வந்தோம் என்றால் ஒழுவெடுத்து விடுவது முஸ்தஹப்பாக இருக்கிறது, நன்மை தரும் விஷயமாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு, நாம் ஒவ்வொரு தொழுகையினுடைய டைம், அந்த வக்துக்குண்டான ஒரு மரியாதை, ஒழுவெடுப்பது முஸ்தஹப்பு. அடுத்து ஜனாபத்து குளியல், தொடக்க குளியல், பெரும் தொடக்க குளியல் குளிக்கிறோமா இல்லையா? இல்லாள்களோடு இணைந்ததற்கு பின்னாலே நாம் குளிப்பது கடமையாக இருக்கிறது. அது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை, அதை சொல்லி எறிய வேண்டிய அவசியம் இல்லை. முஸ்லீம் அல்லாதவர்கள் வேண்டுமானால் ஜனாபத்து குளியல் குளிக்காமல் இருக்கலாம். ஆம், நாம் குளித்தாக வேண்டும். குளிப்பதற்கு முன்னாலே குளிக்கத்தானே போகிறோம், உடம்பெல்லாம் நனைகிறதே என்று நாம் நினைக்காமல் அந்த உதுவுடைய சவாபு கிடைக்க வேண்டும் என்பதற்காண்டி ஒழுவெடுத்து விட்டு ஜனாபத்து குளியல் குளிப்பது மிகவும் நன்மையான ஒரு காரியம். அடுத்து கோபப்பட்டால் முக்கியமாக நாம் ஒழுவெடுக்க வேண்டும். அப்போதான் அந்த கோபம் ஓரளவுக்கு தனிய வாய்ப்பு இருக்கிறது. சமீபத்தில் கூட ஒரு பையன் ரொம்பவும் கோபப்பட்டு பேசி கொண்டிருந்தார். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நேராக செல்லு, ஒழுவெடுக்கிற இடத்துக்கு செல்லு, அங்கே சென்று நீ ஒழுவெடு, ஒழுவெடுத்து விட்டு முடிந்தால் என் ரக்கா தொழுதுபட்ட இடத்துல வா என்று சொல்லியதற்கு பின்னாடி அவர் அமைதியாகிவிட்டார். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அதே போன்றுதான் திலாவத்துல் குரான் ஷஃபவியா, ஒரு குரானை நாம் நிறைவு செய்கின்றோம், ஹத்தமும் செய்கின்றோம். சில நண்பர்கள் நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்னாலே நமது ஊர் பெரியார் வந்தார். ஒரு பெரிய நீண்ட லிஸ்டையே கொண்டு வந்தார். அதில் நம்முடைய முன்னோர்களை இத்தனை பேருக்கு நான் குரான் ஷரீஃப் ஓதிருக்கிறேன் என்று ஒவ்வொருவருக்காக அவர் அவருடைய பணியே என்னவென்றால் எப்போதும் குரான் ஓதி கொண்டிருப்பது. யாருக்காக ஓதுகிறார் என்றால், மூதாதையர்கள் என்றால் யார் இந்த பள்ளிவாசலிலே நிர்வாகிகளாக இருந்தார்களோ, மதரசாவில் நிர்வாகிகளாக இருந்தார்களோ, ஊருக்கு யாரெல்லாம் உழைத்தவர்களாக இருந்தார்களோ அவருடைய பேர் லிஸ்ட்டை நீண்ட லிஸ்ட்டை வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் அவர் குரான் ஓதுகிறார். நான் ஓதினால் என் பிள்ளைகள், எனக்கு பின்னால் உள்ளவர்கள் எனக்கு ஓதுவார்கள் ஹஜரத் என்று. இப்படி ஒரு குரானை ஹத்தம் செய்து மறு குரானை ஓதுகிற போதும் கூட நாம் குரான் ஷரீஃப் ஓதிவிட்டு, குரான் ஷரீஃப் ஓதும்போது ஒரு செய்து விட்டு ஓதுவது, ஏற்கனவே ஓது இருக்கலாம், அந்த உதுவோடவே நாம் இருக்கலாம். இருந்தாலும் மறுபடியும் குரான் ஓதுகிற போது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒழுவெடுத்து விட்டு. அதே போல் நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொள்கிற போது, மார்க்க விஷயங்களை, ஹதீஸ் சம்பந்தப்பட்டவை மற்றும் குரான் தப்சீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பரிமாறிக்கொள்ளும் போதும் கூட ஒழுவெடுப்பது முஸ்தஹப்பான விஷயம். பாங்கு சொல்ல உழு கடமை இல்லாவிட்டாலும் கூட, வாஜிப் இல்லாவிட்டாலும் கூட முஸ்தஹப் பாங்கு சொல்லுவது. பள்ளிவாசல் தான் பாங்கு சொல்வது என்றல்ல, சில சந்தர்ப்பங்களில் வீடுகளிலையும் கூட பாங்கு சொல்லி தொழுகிறோமா இல்லையா, சற்று தாமதமாகிவிட்டால் அதான் இகாமத்தை நாம் சொல்லி நாம் தொழுகிறோமா இல்லையா, ஒழுவெடுத்து விட்டு அதான் சொல்லுவது முஸ்தஹப். இது போன்ற முஸ்தஹப்பான விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. பார்ப்பதற்கு வெளிப்படையில் அது நமக்கு சாதாரணமாக தெரியலாம். நீங்கள் நாம் எல்லோருமே கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், எந்த அளவுக்கு ஒழுவெடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்பில் நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், முகப்பொலிவும் ஏற்படும், முகத்திலே ஒரு அழகும் ஏற்படும். மறுமையிலையும் உர்ர முஹஜ்ஜி முஹஜ்ஜலீன்களாக பிரகாசமுடையவர்களாக நாம் எழுப்பப்பட வாய்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதன் மூலம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றனவே. இது போன்ற இந்த நன்மையான காரியங்களை ஈடுபட வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.